தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை பெருநகர மாநகராட்சி வளர்ப்பு நாய்களுக்கு Microchip பொருத்துவது கட்டாயம் என அறிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் முதல் இந்த உத்தரவு அமலுக்கு வருகிறது. Microchip பொருத்தாத நாய் உரிமையாளர்களுக்கு 3000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தெருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்கள் தொடர்பான பிரச்சினைகள் அதிகரித்து வரும் நிலையில் மாநகராட்சி இந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறது. தெருநாய்கள் தாக்குதல், விபத்துகள், நோய் பரவல் போன்ற சிக்கல்கள் பொதுமக்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் சிலர் வளர்ப்பு நாய்களை பராமரிக்க முடியாமல் சாலையில் விட்டுச் செல்கிறார்கள். இதனால் தெருநாய்களின் எண்ணிக்கை மேலும் உயரும் அபாயம் உள்ளது. தற்போது சென்னை மாநகராட்சியில் சுமார் 11,000 நாய் உரிமையாளர்களே அதிகாரப்பூர்வ உரிமம் பெற்றுள்ளனர். உரிமம் பெறாமல் நாய்களை வளர்ப்போரை கண்டறிய கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. ஜனவரி மாதத்தில் மாநகராட்சி நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் மைக்ரோசிப்கள் ஏற்கனவே வாங்கப்பட்டுள்ளதாகவும் அரசு மற்றும் தனியார் கால்நடை சுகாதார மையங்களில் விரைவில் சிப் பொருத்தும் முறைகள் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வளர்ப்பு நாய்களை வெளியில் அழைத்துச் செல்லும் போது கட்டாயம் வாய்மூடி அணிவிக்க வேண்டும் எனவும் மாநகராட்சி அறிவுறுத்தியுள்ளது. இந்த புதிய நடைமுறைகள் செயல்படுத்தப்படுவதால் பொதுமக்கள் பாதுகாப்பு மேம்படும் என்றும் நாய் தொடர்பான பிரச்சினைகள் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.